Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அழகழகான நியூ ஸ்டாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய நியூ ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கேட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நியூ ஸ்டாக் நிறைய நியூ டிசைன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். ஓல்டு டிசைன்ஸ் எதுவுமே கிடையாது. அடுத்து வரப்போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே தீபாவளி அண்ட் முகூர்த்தம் கலெக்ஷன்ஸ் தான். தீபாவளி முடிஞ்சு ஃபுல்லாகவே முகூர்த்த சீசன் தான். அந்த முகூர்த்த சீசனுக்கு வாங்குறவங்களும் கண்டிப்பாக இந்த தீபாவளி ஆஃபர்லேயே வாங்கி வச்சுக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ப்ரீமியம் 1 கிராம் குவாலிட்டியில் சோக்கர் ஐட்டம்ஸ்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கொண்டு வந்திருக்கோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா சிம்பிளான இந்த மாதிரி நெக்லஸ் டைப்ஸ் அப்படியே HSL gold மாதிரியே இருக்கக்கூடிய ப்ரீமியம் குவாலிட்டி ஐட்டம்ஸ் நிறைய டிசைன்ஸ் வந்து ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ஆன்டிக் ஐட்டம்ஸும் ஒரு சில டிசைன் ஸ்டாக்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு டிசைன்ஸாக நான் வந்து ஒவ்வொரு வீடியோவாக கனெக்ட் பண்ணுறேன். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இனிமேல் ஃபுல்லாகவே நியூ டிசைன்ஸ் தான் வரப்போகுது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவைப்படுறவங்க இப்போயே பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா சீசன் டைமில் தீபாவளி பக்கத்தில் வரும்போது டிஸ்பேச் பண்ணுற டைமு, டெலிவரி டைமு எல்லாமே வந்து லேட் ஆகும். அதனால தீபாவளிக்கு தேவைப்படுறவங்க, அடுத்து ஃபெஸ்டிவல், அடுத்து வந்து முகூர்த்த சீசன் தேவைப்படுறவங்க எல்லாருமே இப்போதைக்கு ஃப்ரீயாக இருக்கும் போதே புக் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாமே அச்சு அசல் அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய 1 கிராம் ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான ஒரு மேங்கோ நெக்லஸ் டிசைன் தான். மேங்கோ நெக்லஸ் இது கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். எல்லாமே பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் தான் கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எந்த அளவுக்கு லோ மார்ஜின் செட் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் கொடுக்க போகிறோம். 1 gram premium quality price பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் அப்படியே கோல்டில் வரக்கூடிய டிசைன் தான். கோல்டில் சிம்பிளாக நிறைய பேர் வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. சேம் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வரும். சூப்பரான ஒரு நெக்லஸ் ஐட்டம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 599 மட்டும்தான். 599 ரூபாய் மட்டும்தான். 1 கிராம் ஃபார்மிங் மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான மாடல், சூப்பரான ஒரு பேட்டர்ன். அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குது. ரவுண்ட் பேட்டர்னில் உங்களுக்கு பென்டென்ட் வந்துடும். இந்த மாதிரி ஹார்ட் அண்ட் செயின் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதில் ரெண்டு கலர்ஸ் இருக்குது. White and ruby and multi colour, ரெண்டு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. அப்படியே ரியல் கோல்டு தாங்க. பார்த்த உடனே அப்படியே வாங்கணும் போல இருக்குது. அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ், சூப்பரான குவாலிட்டிலையும் கொண்டு வந்திருக்கோம். அவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 799 மட்டும்தான். 799 plus shipping. Best offer price தான் கொடுக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து 1 கிராம் ஃபார்மிங்கில் ஒரு அழகான ஒரு பேட்டர்ன் பாருங்கள். இதெல்லாம் அப்படியே கோல்டில் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய மாடல். சேம் 916 பேட்டர்னில் இப்போ ட்ரெண்டிங்கில் என்னென்ன டிசைன்ஸ் இருக்கோ சேம் அதே டிசைன்ஸ் தான் நம்ம வந்து 1 கிராம் ஃபார்மிங்கில் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகான பேட்டர்ன். ஃப்ளவரில் உங்களுக்கு ஃப்ளவர் கட்டிங்கோட வந்துடும். சைடில் வந்து மேங்கோ டிசைன்ஸ் வந்துடும். அழகான ஒரு நெக்லஸ் மட்டும் அழகாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஆல்ரெடி இது மாதிரி ஒரு ஹாரம் கோல்டில் வச்சுருக்கீங்க, அதுக்கு மேட்சிங்காக நெக்லஸ் மட்டும் சிம்பிளாக வேணா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் சூஸ் பண்ணலாம். புதுசாக ஒரு கோல்டு வாங்கினா எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். சூப்பரான ஒரு நெக்லஸ் ஐட்டம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 899 ப்ளஸ் ஷிப்பிங், 899 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா சேம் மேங்கோ டைப்லேயே பீகாக் பெண்டன்ட். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் பீகாக் மாடல் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. 1 கிராம் ஃபார்மிங். கீழே ஒரு ட்ராப் வந்துடும். சேம் கோல்டு தான் பாருங்கள். அதில் செயின் டைப்பும் பார்த்தீங்கன்னா இந்த பட்டை செயினில் உங்களுக்கு எஸ் மாடல் செயின் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன். எல்லாமே வித் பேக் செயினோட வந்துடும். 1 கிராம் ஃபார்மிங்கில் ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இந்த தடவை நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். Just 899 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளாக நீட்டான ஒரு கலெக்ஷன். அவ்வளோ நீட்டாக இருக்கும் இது. ரொம்ப நீட்டாக. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்கனால இன்னுமே ஒரு அழகான ஒரு லுக் கொடுக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். நல்லா அழகாக இருக்கும். ஒரு சோக்கர் டைப்ல நீங்கள் வேர் பண்ணலாம். ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்க்கும் வேர் பண்ணலாம். எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு நெக்லஸ் இது. சாரீஸ் கூட நீங்கள் வேர் பண்ணலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். நெக்லஸ் மட்டும் நீட்டாக வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். வித் ரூபி ஸ்டோனோட வர்றதுனால இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 950 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டும் வந்து ஒரு சூப்பரான நெக்லஸ் தான். வித் ஸ்டோனோட வரக்கூடிய model. Ruby and green stone சூப்பராக இருக்கு பாருங்க. கீழே வந்து ஒரு அழகான ஒரு பென்டென்ட், அதில் உங்களுக்கு ஏடி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு மாடல். இதுவுமே அப்படியே கோல்டில் 916 பேட்டர்ன் கோல்டில் வரக்கூடிய அதே மாடல், அதே டிசைன்ஸ், கட்டிங் ஒர்க்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் கோல்டில் வரக்கூடிய மாடல்ஸ் தான். Just 950 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்பவே யூனிக்கான ஒரு பேட்டர்ன் தான். பென்டென்ட் பார்த்தீங்கன்னா நல்ல திலகம் ஷேப்பில் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா கோல்டில் வரக்கூடிய அதே மாடல் தான். அந்த பென்டென்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லுக்காக இருக்கும். வேர் பண்ணாலும் ஒரு நெக்லஸ் மட்டும் வேர் பண்ணாலும் நல்ல ஒரு லுக் கொடுக்கக்கூடிய ஒரு item. Just 999 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் ஃபேன்சியாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிளாக வரும். ஒரு மிடில் லென்த்தில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பேக் செயின் இருக்கனால அட்ஜஸ்ட் பண்ணி மிடில் ஹாரமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு கழுத்தை ஒட்டி நெக்லஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். கீழே பார்த்தீங்கன்னா பென்டென்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ளவர் கட்டிங் எல்லாமே சேம் கோல்டில் உங்களுக்கு எப்படி வருமோ கோல்டில் ஃபேன்சி ஐட்டம்ஸ் போட விருப்பப்படுறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம். ரொம்பவே ஃபேன்சியாக இருக்கும். பார்க்குறதுக்கும் கோல்டு மாதிரியே இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே ஃப்ளவர் கட்டிங்கில் உங்களுக்கு வந்துடும். Just 950 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி பேட்டர்ன்லேயே இன்னொரு டிசைன். அந்த கட்டிங் ஒர்க்லாம் பாருங்கள், அவ்வளோ யூனிக்காக கொடுத்துருக்காங்க. இந்த கட்டிங் ஒர்க்குக்கே பார்த்தீங்கன்னா காஸ்ட் அவ்வளோ வரும், அந்தளவுக்கு சூப்பராக. இந்த மாதிரி கட்டிங் ஒர்க்ஸ் போட்டு கோல்டில் போடணும்னு வேர் ஆசைப்படுறவங்களுக்கு இது வந்து அப்படியே கோல்டு மாதிரி வேர் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த செயின் பேட்டர்ன் எல்லாமே வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு கட்டிங் ஒர்க் தான். பென்டென்ட்லேருந்து மேலே செயின் பேட்டர்ன் வரைக்கும் ஃபுல்லாகவே கட்டிங் ஒர்க்கில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Just 950 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு நெக்லஸ் டைப் தான். இதுவுமே ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு டிசைன் தான். அகைன் நெக்லஸ் மட்டும் ஸ்டாக் வந்திருக்கு. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு அழகான புஷ் பேக் இயரிங்ஸ் வந்துடும். ஸ்க்ரூ டைப் கிடையாது, புஷ் பேக் இயரிங்ஸ் வந்துடும். ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன், கோல்டு டைப்பில் வரக்கூடிய அதே மாடல், சேம் கோல்டில் வரக்கூடிய அதே பேட்டர்ன், நல்லா ஒரு கெட்டி டைப்பில் வந்துடும். பார்க்குறதுக்கு கெட்டி டைப் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் கொடுக்கும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 999 மட்டும் தான். எல்லாமே வந்து ஆஃபரில் தான் கொடுத்துருக்கேன். ஸ்டாக்கு எல்லாமே நியூ ஸ்டாக். நியூ ஸ்டாக் வந்த உடனே உங்களுக்கு ஆஃபர் செட் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் நம்ம பழைய வீடியோலேயே பார்த்தீங்கன்னா 1200, 1300க்குலாம் நம்ம போட்டிருந்தோம். இப்போ நியூ ஸ்டாக் வந்தும் அதையுமே ஒரு பெஸ்ட் ஆஃபர் செட் பண்ணி தான் புதுசாக வீடியோ போடும் போதே ஆஃபரில் தான் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சேம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேம் அதே ட்ரெடிஷ்னல் டைப்பில் இன்னொரு மாடல். இந்த இடம் மட்டும் உங்களுக்கு லைட்டாக சேஞ்சஸ் ஆகி வரும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு ஒரு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன். லைட்டாக அந்த கட்டிங் ஒர்க் மட்டும் மாறி வரும். சேம் அதே மாதிரி புஷ் பேக்கில் இயரிங்ஸ் வந்துடும். புஷ் பேக்கில் கொஞ்சம் நல்லா ஒரு மீடியம் சைஸில் ஒரு சூப்பரான ஒரு இயரிங்ஸ். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே சேம் கோல்டு பேட்டர்ன் தான். 999 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மோஸ்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஐட்டம் தான் மேங்கோ வித் லக்ஷ்மி பெண்டன்ட். ரொம்ப அழகாக இருக்கும். ஃபார்மிங்கில் இவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன். மேங்கோ டிசைன் வந்துடும். ப்ளஸ் கீழே வந்து ஒரு அழகான கட்டிங் ஒர்க் கூட வரக்கூடிய லக்ஷ்மி பெண்டன்ட். இதுவுமே எப்போவுமே ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 1100 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சோக்கர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ வந்து ஒரு 4-5 டிசைன் வந்து கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு பேட்டர்ன், அப்படியே கோல்டில் வர மாதிரி டிசைன். பிளைன் கோல்டில் பிளைனாக நீங்கள் கோல்டில் வந்து ஹாரம் மட்டும் வச்சுருக்கீங்க, அதுக்கு சோக்கர் தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்கள் இது வாங்கி மேட்சிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ஐட்டம். அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே பாருங்கள், சேம் கோல்டில் வர மாதிரியே இருக்கும். HSL same 916 model தான். கீழே வந்து உங்களுக்கு செயின் ட்ராப்ஸ் வந்துடும். ட்ரெடிஷ்னலாக ஒரு ஹாரம் வச்சுருந்தீங்கன்னா கூட அதுக்கு இது மேட்ச் ஆகும். ஓகேங்களா? நம்ம ட்ரெடிஷ்னலாக யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி டைப்பில் கூட வேறு வேறு டிசைன்ஸில் ஃப்ளவர் டிசைன்ஸ்லலாம் ஹாரம் நிறைய பேர் வச்சுருப்பீங்க. அதுக்கு மேட்சிங்காக ஒரு சோக்கர் வேர் பண்ணோம் அப்படின்னா இந்த மாடல் கண்டிப்பாக நீங்கள் சூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக அப்படியே மேட்சிங்காக இருக்கும், கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸே தெரியாது. புதுசாக ஒரு சோக்கர் நீங்கள் வாங்கினா இந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். சேம் புஷ் பேக்கில் தான் உங்களுக்கு இயரிங்ஸ் வந்து எல்லாத்துக்குமே புஷ் பேக்கில் தான் வரும். சோக்கர் வந்து சாரீ, லெஹங்கா எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே மேட்ச் ஆகக்கூடிய ஒரு ஐட்டம். கோல்டில் சோக்கர் எடுத்து வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஐட்டம். நல்லா கொஞ்சம் வந்து ப்ராடாக தான் வருது. பெரிய நெக் இருக்கவங்க கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். 1590 plus shipping, 1590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே சோக்கர் டைப்லேயே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா கட்டிங் ஒர்க்ஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி மாறி வரும். கீழே வந்து இந்த மாதிரி ஒரு ட்ராப் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு பட்டன். இதுவுமே வந்து நல்லா இந்த அளவுக்கு நல்ல பெரிய நெக் சைஸ் தான். எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி செயினும் அட்டாச் பண்ணியிருக்காங்க. பெரிய நெக் சைஸ் தான். பெரிய நெக் சைஸ் எல்லாருமே வேர் பண்ணலாம். கீழே ஃபுல்லாமே உங்களுக்கு ட்ராப்ஸ் வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன். சோக்கர் ஐட்டம்ஸில் எல்லாமே வந்து கட்டிங் ஒர்க்கோடு தான் வரும். ஃபுல்லாகவே வந்து எல்லா டிசைன்ஸுமே கட்டிங் ஒர்க்கோடு தான் வரும். அதிலே வித் ஸ்டோனும் வித்தவுட் ஸ்டோனும் எல்லாமே இருக்குது. Just 1690 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ரூபி ஸ்டோன் மட்டும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக வந்து ரொம்ப மைன்யூட்டான கட்டிங் ஒர்க். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டிங் ஒர்க் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். கோல்டில் வந்து ஒரு 4 சவரன் 5 சவரனுக்கு நீங்கள் ஒரு சோக்கர் எடுத்து வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு லுக் கொடுக்கக்கூடிய ஐட்டம். ஓகேங்களா? ஒரு 5 சவரனுக்கு மேலே ஒரு சோக்கர் எடுத்து வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே லுக் வந்துடும். ஏன்னா நல்ல பட்டையாக நல்லா பார்க்க பார்வையாகவும் இருக்கும். சூப்பரான ஒரு மாடல். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வியர் பண்ணலாம். ரொம்பவே சூப்பரான மாடல். அப்படியே அச்சு அசல் கோல்டே தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1790 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரூபி ஸ்டோனில் வரக்கூடிய இன்னொரு மாடல். ரொம்ப அழகாக இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. கிட்ஸு கூட நீங்கள் இப்போ ப்ரிஃபர் பண்ணலாம். இதை விட இது வந்து கொஞ்சம் லைட்டாக பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த லென்த் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். நான் அதுக்கு தான் கரெக்டாக மென்ஷன் பண்ணுறேன். இந்த அளவுக்கு இதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி காமிச்ச எல்லாமே கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது வந்து இந்த கொஞ்சம் சின்னதாக இருக்கும். கொஞ்சம் சின்ன நெக்காக இருக்கிறவங்க, கிட்ஸாக இருக்கவங்க, பெரியவங்க எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அந்த அகலம் மட்டும் கொஞ்சம் குறையும். ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே நல்ல ஒரு கெட்டி டைப்பில் ஒரு சூப்பரான ஒரு மாடல். ரொம்ப அந்த கட்டிங் ஒர்க் இல்லாமல் கொஞ்சம் ஃபினிஷிங் மாடலில் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் மேட்சிங்காக இந்த மாதிரி புஷ் பேக் இயரிங்ஸ் வந்துடும். அப்படியே உங்கள் கிட்ஸுக்கு உங்கள் தீபாவளிக்கு ஒரு லெஹெங்கா நீங்கள் வேர் பண்ணுறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி ஒரு சோக்கர் எடுத்து நீங்கள் நீட்டாக வேர் பண்ணலாம். இது வந்து நீங்கள் டெய்லி யூஸ் பண்ண போகிறதில்ல. யூஸ் பண்ணிவிட்டு ஒரு தொடச்சி பாக்ஸில் போட்டு வச்சுக்கிங்கன்னா எத்தனை வருஷம் வேணாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபெஸ்டிவல் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கலாம். Just 1790 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல் தான் பாருங்கள். அந்த கட்டிங் ஒர்க் பாருங்கள், எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ரொம்பவே கொஞ்சம் ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய சோக்கர் பேட்டர்ன் இது. இந்த கட்டிங் ஒர்க்லாம் வச்சு போடும்போது இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கில் இருக்கும். ரெகுலர் டிசைன்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். வியர் பண்ணும்போது இது எல்லாமே வந்து கழுத்தில் போட்டிங்கன்னா தான் அதோட அழகு தெரியும். அவ்வளோ அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு சோக்கர் டைப்பு. இதுக்கு வந்து வித் இயரிங்ஸோட வந்துடும். சேம் அதே மாதிரி உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸோட இயரிங்ஸ் கொடுத்துருவாங்க. புஷ் பேக் தான், எல்லா இயரிங்ஸுமே புஷ் பேக் டைப்பு தான். Just 1790 plus shipping. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்படியே HSL கோல்டில் வந்து 916ல் நீங்கள் எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். அடுத்தடுத்து தீபாவளி ஃபெஸ்டிவல்ஸ்க்கு அண்ட் தீபாவளி முடிஞ்சு ஃபுல்லாகவே முகூர்த்த சீசனுக்காக தான் நம்ம இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் தீபாவளிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படியே நீங்கள் முகூர்த்த சீசனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். நியூ டிசைன்ஸ் வந்த உடனே பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.